அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலந்தோறும் தமிழில் சோழர் கால தமிழ் பிஜிடிஆர்பிக்கு பயன்படக்கூடிய வினா விடைகள். கட்டாயமாக இந்த வினாக்கள் புதுமையாக இருக்கும், உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, தமிழில் அடிச்சொற்களில் அகரம் கெடுதல் முதன் முதலாக யார் காலத்தில் இருந்தது அப்படின்னா சோழர் காலத்தில். தமிழில் அடிச்சொற்களில் அகரம் கெடுதல் முதன் முதலாக யார் காலத்தில் இருந்தது அப்படின்னா சோழர் காலம். இரண்டாவது வினா, வினைமுற்றின் அம்விகுதி ஓம் என மாறியது யார் காலம்? சங்க காலம். வினைமுற்றில் அம்விகுதி ஓம் என மாறியது சங்க காலம். மூன்றாவது வினா, விருத்தப்பா யாருடைய காலத்தில் தலை சிறந்து விளங்கியது? பாண்டியர் காலம். விருத்தப்பா யாருடைய காலத்தில் தலை சிறந்து விளங்கியது அப்படின்னா பாண்டியர் காலம். நான்காவது வினா, உடம்படு மெய்யான யகர வகரம் எக்காலத்தில் மிகுதியாக இருந்தது? சங்க காலம். உடம்படு மெய்யான யகர வகரம் எக்காலத்தில் மிகுதியாக இருந்தது அப்படின்னா சங்க காலம். ஐந்தாவது வினா, காவிய புராண காலம் தமிழ் பண்பாட்டின் பொற்காலம் என வரலாற்று ஆசிரியர்கள் கூறக்கூடிய காலம் சோழர் காலம். காவிய புராண காலம் தமிழ் பண்பாட்டின் பொற்காலம் என வரலாற்று ஆசிரியர்கள் கூறக்கூடிய காலம் சோழர் காலம். ஆறாவது வினா, புத்தகம் என்பது பொத்தகம் என மாற்றம் பெற்றது யாருடைய காலம்னா சோழர் காலம். புத்தகம் என்பது பொத்தகம் என மாற்றம் பெற்றது சோழர் காலம். ஏழாவது வினா, உச்சகாரம் உப்பகாரமாக மாற்றம் பெற்றது யாருடைய காலம் அப்படின்னா தொல்காப்பியர் காலம். உச்சகாரம் உப்பகாரமாக மாற்றம் பெற்றது தொல்காப்பியர் காலம். எட்டாவது வினா, நீயீர் என்பது நீர் என மாறியது எக்காலம்னா தொல்காப்பியர் காலம். நீயீர் என்பது நீர் என மாறியது தொல்காப்பியர் காலம். சங்க இலக்கியங்களில் காணப்படும் எண்ணு பெயர்கள் தொண்டு, கோடி. சங்க இலக்கியத்தில் என்னென்ன எண்ணு பெயர்கள் இருந்தது? தொண்டு, கோடி. பத்தாவது வினா, தொல்காப்பியர் குறிப்பிடாத எண்ணு பெயர் 1000 கோடி. தொல்காப்பியர் குறிப்பிடாத எண்ணு பெயர்கள் 1000 கோடி. 11வது வினா, இறந்த காலம் இறப்பல்லா காலம் என பிரிவு காணப்பட்ட காலம் சங்க காலம். இறந்த காலம் இறப்பல்லா காலம் என்ற பிரிவு காணப்பட்ட காலம் சங்க காலம். 12வது வினா, அளபெடைகள் நெட்டுயிர்களின் கட்டில்லா உரட்சி ஒலிகளாக எந்த இலக்கியங்களில் வருகின்றன அப்படின்னா சங்க காலத்தில். அளபெடைகள் நெட்டுயிர்களின் கட்டில்லா உரட்சி ஒலிகளாக எந்த இலக்கியங்களில் வருகின்றன? சங்ககால இலக்கியங்களில். 13வது வினா, இறந்த கால இடைநிலையின் இன் பெருவாரியாக இடம்பெற்ற காலம் பல்லவர் காலம். இறந்த கால இடைநிலையில் இன் பெருவாரியாக இடம்பெற்ற காலம் பல்லவர் காலம். 14வது வினா, முன்னிலை வடிவம் யாருடைய தேவாரத்தில் காணப்படுகிறது? அப்பர் தேவாரம். முன்னிலை வடிவம் யாருடைய தேவாரத்தில் காணப்படுகிறது அப்படின்னா அப்பர் தேவாரம்.
15வது வினா, சொல்லின் எல்லா இடங்களிலும் ஔகாரம் வரும் என்று கூறும் நூல் அவிநயம். சொல்லின் எல்லா இடங்களிலும் ஔகாரம் வரும் என கூறும் நூல் அவிநயம். 16வது வினா, ஐகாரம் அகரமானது யார் காலம் அப்படின்னா பல்லவர் காலம். ஐகாரம் அகரமாக மாறியது யாருடைய காலம்? பல்லவர் காலம். 17வது வினா, செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சோழர் காலம். செப்பு திருமேனிகளுடைய பொற்காலம் சோழர் காலம். 18வது வினா, பிராகிருதம் வாயிலாக வடமொழி தமிழில் வந்து கலந்த காலம் எக்காலம் அப்படின்னா பல்லவர் காலம். பிராகிருதம் வாயிலாக வடமொழி தமிழில் வந்து கலந்த காலம் பல்லவர்கள் காலம். 19வது வினா, இரட்டை பன்மை விகுதிகள் வினைச்சொற்களில் காணப்படுவது யாருடைய காலம்னா பல்லவர் காலம். இரட்டை பன்மை விகுதிகள் வினைச்சொற்களில் காணப்படுவது யாருடைய காலம்? பல்லவர் காலம். 20வது வினா, சங்க காலத்தில் பெயர் வினைக்கு பின் பயன்படுத்தப்படும் இடைச்சொற்கள் மன்ற. சங்க காலத்தில் பெயர் வினைக்கு பின் பயன்படுத்தக்கூடிய இடைச்சொல் என்னன்னா மன்ற. பன்மை விகுதியாக கள் முதன் முதலில் எந்த நூலில் மக்கள் என்ற சொல்லில் இடம்பெறுகிறது? தொல்காப்பியம். பன்மை விகுதியாக கள் முதன் முதல்ல எந்த நூலில் மக்கள் என்ற சொல்லில் இடம்பெறுகிறது அப்படின்னா தொல்காப்பியம். 22வது வினா, பழந்தமிழில் தன்மை ஒருமை விகுதிகளாக காணப்பட்டவை என், ஏன், அல், ஆள். பழந்தமிழில் தன்மை ஒருமை விகுதிகளாக காணப்பட்டவை என்னென்னா என், ஏன், அல், ஆள். 23வது வினா, எந்த புலவரின் காலத்தில் ரகரமும் லகரமும் மொழி முதல் வருகின்றன அப்படின்னா ஒட்டக்கூத்தர். எந்த புலவருடைய காலத்தில் ரகரமும் லகரமும் மொழி முதல் வருகின்றன? ஒட்டக்கூத்தர். 24வது வினா, அகரம் மகரமெய்யால் இதழ்ச்சாயல் பெற்று என்னவாக மாறுகிறது? ஒகரமாக மாறுகிறது. அகரம் மகரமெய்யால் இதழ்ச்சாயல் பெற்று என்னவாக மாறுகிறது? ஒகரமாக. 25வது வினா, சிலப்பதிகாரத்தில் வர்த்தனை என்ற சொல் காணப்படுகிறது என்று கூறியவர் வாசுப மாணிக்கம். சிலப்பதிகாரத்தில் வர்த்தனை என்ற சொல் காணப்படுகிறது என்று கூறியவர் வாசுப மாணிக்கம். இப்போ இந்த பகுதியில் முக்கியமான 25 வினாக்கள் பற்றி பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து நம்ம லேர்ன் தமிழ் ஸ்டடி சேனலில் பிஜிடிஆர்பிக்கான நிறைய வீடியோஸ்கள் இருக்குது. கட்டாயமாக பார்த்து பயன்பெறுங்க.